Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறை வந்து ஆதார் கார்டு நம்பர், அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டு நம்பர் போன்ற தனிப்பட்ட தகவல்களை வந்து மூன்றாம் நபர் வந்து நகல் பத்திர நகல் எடுக்கும்போது அதை அழித்து விட்டு வழங்குமாறு வந்து ஒரு உத்தரவு எடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்வோரின் தனிப்பட்ட ரகசிய தகவல்களை மூன்றாம் நபர்களுக்கு தருவதை தடுக்கும் வகையிலும் போலி ஆவணங்களை எழுதுவதை தடுக்கும் வகையிலும் ஆதார் கார்டு எண் மற்றும் பேன் கார்டு எண் போன்றவற்றை அழித்துவிட்டு தேவைப்படும் மூன்றாம் நபர்களுக்கு வழங்க பத்திரப்பதிவுத்துறை முடிவு செய்துள்ளது. இந்த அடையாள சான்றின் பிரதிகள் வந்து ஒரிஜினல் பத்திரத்தில் இணைக்கப்படுகின்றன. இவ்வாறு இணைக்கப்படும் பக்கங்கள் அனைத்துமே வந்து பத்திரப்பதிவுக்கு பிறகு ஸ்கேன் செஞ்சுட்டு அதை கம்ப்யூட்டரில் ரிஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு செஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை சொத்து வாங்குவோர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அந்த ஒப்படைச்ச டாக்குமெண்ட்டில் எந்த விவரங்களும் வந்து மறைக்கப்படாமல் அதை அப்படியே வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அந்த ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே அப்படியே இணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் சொத்து வாங்குவோரோ அதை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களோ அந்த நகல்களை வந்து ஈஸியாக நம்ம ஆன்லைன்லேயோ அல்லது பழைய பத்திரமா இருந்தால் நகல்லையோ, அதாவது மேனுவல் நகல்லையோ போட்டு நம்ம அந்த டீட்டெயிலை எடுத்துக்கலாம். அது எப்படி போடணுன்ற டீட்டெயிலை நான் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த பத்திரங்களை வந்து அந்த பத்திரத்தோட பிரதிகளை வந்து பிடிஎஃப் மூலமாகவும் இமெயில் மூலியமாகவும் நம்மளுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி அந்த டாக்குமெண்ட் கொடுக்கும்போது நம்மளுக்கு அதில் PAN card number, Aadhaar card number வந்து அழித்து விட்டு கொடுக்குமாறு பத்திரப்பதிவுத்துறை வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது சொத்து விற்பவரோ வாங்குவோரோ சாட்சிகள் அவங்களோட Aadhaar card number, PAN card number போன்றவற்றை எல்லாமே வந்து தனிப்பட்ட தகவல்கள் எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு அனுப்பணும்னு அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, PAN card number, Aadhaar card number, தனிப்பட்ட அடையாள சான்றுகள் இவர்களை வந்து இது எல்லாமே வந்து மூன்றாவது நபர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பத்திரப்பதிவுத்துறை வந்து உத்தரவிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, போலி ஆவணங்களை தயார் செய்வதை வந்து குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. நீங்களும் உங்களோட பத்திரத்தை ஆன்லைனில் பார்த்து அந்த உங்களோட PAN card number, Aadhaar card number எல்லாமே வந்து அழிக்கப்பட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது எப்படி இருக்குன்ட்டு நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அழிச்சிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.